ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கேரளா ஸ்பெஷல் பைனாப்பிள் வச்சு ஒரு ரசம். ஓகே, அடுத்தால ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், இஞ்சி கறி, இஞ்சி பச்சடி இல்லை இஞ்சி கறி, சோறில் ஊற்றியும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிடலாம். அது எப்படி செய்வோம்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் ரசம் வச்சிருவோம்னா ரசத்துக்கு பைனாப்பிள் வெட்டி வச்சிருக்கேன், தக்காளியும் வெட்டி வச்சிருக்கேன். ரொம்ப ஜாரை நான் வந்து மிக்சியில போட்டு அடிக்கேன். ஓகே, அதுல முக்கால்வாசியே போடலாம். இந்த பைனாப்பிள் ரொம்ப இனிப்பா இருக்கும். ஒரு வத்தல், ரெண்டு பச்சை மிளகு, பைனாப்பிள் கால் பங்கு நம்ம தக்காளி சேர்த்து விடணும். அதுக்கப்புறம் நல்ல மிளகு, அடுத்தால ஜீரகம். ஓகே, அதான் போட்டு நல்லா அரைச்சிருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. ஊற்றிடுவோம். புளித்தண்ணி, புளித்தண்ணி நிறைய ஊத்தாண்டா, கொஞ்சமா ஊற்றி கொஞ்சம் கூட தண்ணியை ஊற்றி உப்பும் போட்டு கொதிக்க வைப்போம். நல்லா பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து தாளிச்செல்லாம் ஊற்றிடலாம். வேற இது கூட வேற ஒண்ணுமே நம்ம சேர்க்க வேண்டியது இல்லை. ஊற்றிட்டு அது கொதிக்கட்டு நல்லா. அந்த டைம் இஞ்சி கறிக்கு வந்து நம்ம எல்லாம் எண்ணெயில வறுத்து எடுத்துருவோம்னா, அவங்க தேங்காய் எண்ணெய், நம்ம இன்னைக்கு கடலை எண்ணெய் போட்டு இஞ்சி எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுல கால் பங்கு வந்து நம்ம உள்ளி எடுத்துக்கிடணும். ஓகே, எடுத்து எண்ணெய் காயிட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடணும். ஓகே, ஒண்ணு போல நம்ம வெட்டணும்னு ஒன்றுமான சீக்கிரமா பொரிச்சு எடுத்துடலாம்.
நல்லா பொரியட்டு. எரிப்பு உப்பெல்லாம் காணுமான்னு பார்ப்போம். எண்ணெய் ம் ஆயிட்டு. கடுகு போட்டாச்சா? ம் பூடு போட்டு, பூடு போட்டு நல்லா மணக்கலாம். லைட்டா என்ன செய்யணும், கசக்கணும். இனிமேல் என்ன செய்யணும்னா, இந்த வத்தல் பொடி, தள்ளி நெல் கட்டி, மஞ்சள் பொடி, ஆ ஒரு கால் ஸ்பூன் போல கொத்தமல்லி பொடி, நிறைய போட வேண்டாம். போட்டுட்டு நல்லா செவக்க இது வசங்கணும் இந்த இது சரியா? போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி போல ஊற்றணும். அது கொதிக்கட்டு, நல்லா கொதிக்கட்டு. இதுல உப்பு போட்டுருவோம். மீடியத்துல வச்சு வேக வச்சிட வேண்டியதான். மூடி வச்சிருவோம்னா இது வேகட்டு. இந்த ரசம் நல்லா கொதிச்சாச்சு. இதையும் எடுத்துருவோமா? சரியா? அதுக்கப்புறம் இந்த உள்ளி இது நல்லா கொதிக்கா. இனிமேல் இதுக்கு கூட சிம்ல வச்சுட்டு ஒரு நாலு துண்டு தக்காளியும் ஒரு கால் பங்கு பைனாப்பிள் நம்ம அரைச்சோம்ல போட. இதுல வேற ஒண்ணுமே நம்ம இதுல ஆட் பண்ணாண்டாம். போட்டு லைட்டா அது நுரைச்சு வரும்போது நம்ம இதை இறக்கிற வேண்டியதுதான். அப்புறம் தாளிக்கணும். கொஞ்சம் நல்லா வசந்துட்டு அது நல்லா வறுப்பட்டு இது நல்லா கொதிக்கட்டு. ஆமா, ஓகே. இனி இந்த எண்ணெயிலே நம்ம வந்து கடுகு இன்னும் கொதிக்கிறது இல்லையா, பொரியட்டு இதை அரைக்கணும். நம்ம வேகணும்ல. போட்டாச்சா? வத்தல் பொடி வந்து கொஞ்சம் குறைச்சுதான் போடணும், ஏன்னா இஞ்சி எரிக்குமா, அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தால வெந்தய பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கருவேப்பிலை போட்டுட்டு லைட்டா அப்படி ப்ரௌன் கலர்ல ஆன உடனே கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி கொஞ்சம் கூடுதலாவே ஊத்தலாம்னா சிம்ல தான் வச்சுருக்கேன். உப்பு போடுவோம். எல்லாம் அப்படி கொதிக்கட்டு கொதிக்கட்டு நம்ம இது நல்லா கொதி வந்த உடனே நான் வந்து சிம்ல தான் வந்து மீடியம் டு ஹைல தான் வச்சிருக்கேன். ஏன்னா இது கொதிச்சு பச்சை வாடை போன பிறகு தான் இதை அரைச்சு நம்ம இது கூட மிக்ஸ் பண்ண முடியும். ஓகேயா? இங்க உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்கு. அது சிம்ல கிடக்கட்டும். ரசம் இது பண்ணாவே இல்லை, கூட்டி வைப்போம் கொஞ்சம். ஏற்கனவே நல்லா கொதிச்சுட்டா, அதனால எண்ணெய்.
கடுகு, வத்தல் தாளிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிடுவோம்னா நம்ம இதை அரைச்சி எடுத்துருவோம். தேங்காய் ஒன்றுமே சேர்க்காண்டாம். இஞ்சி உள்ளி கருவேப்பிலை கூட பச்சை மிளகு போடணும்னா போட்டு விடலாம், நம்ம போடலை. அவ்வளோதான். ஃபுல்லாக வச்சிருக்கேன்னா ஏன்னா நம்ம இது வறுத்தது தானே பொடிச்சு போட்டிருக்கோம். லைட்டா, ரொம்ப போடலை, ஒரு அரை ஸ்பூன் போல. நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ எதுனாலும் என்ன செய்யலாம், ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே என்ன செய்யலாம், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சு எடுத்து வச்சோம்னா ஒரு ஒரு வாரம் நாள் நம்ம வந்து ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாம வெளியிலேயே வைக்கலாம். சூப்பரா இருக்கும். இதுவும் இதுக்கு இது கூட வெந்துட்டான் இருக்கும். ஆமா, ரொம்ப மாவு கணக்க வேகாண்டாம், தொண்ணூறு பர்சன்டேஜ். இனிமேல் இது கூட இதுக்கு வந்து பெருஞ்சீரக பொடி லாஸ்டா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு. வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் மூடி வைக்காண்டா. இங்கே பாரு, சூப்பரா ரெடி ஆயிட்டா இஞ்சி கறி. இந்த இஞ்சியும் உள்ளையும் வறுத்தெடுக்கிறதுல தான் வேலை இருக்கு. ரெண்டாவது வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி, வெந்தய பொடி வரைக்கும் இதில் ஆட் பண்ணணும். ஜீரக பொடியில வெந்தய பொடி சூப்பரா ரெடி ஆயிட்டலாம். இனி நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே.
சூப்பரான சாப்பாடு, சுட சுட சாப்பாடு, இஞ்சி கறி, அடுத்தல பைனாப்பிள் போட்டு ஒரு ஸ்வீட்டான ஒரு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல். சிம்பிள் டிஷ் தான், ஆனா நல்ல காம்பினேஷனோட ஒரு ஸ்வீட்டு கூட அவ ரெண்டு எரிப்புகள் சேர்ந்து சூப்பரான டைஜஸ்ட் ஆகக்கூடிய பைனாப்பிள் சாப்பிட்டா வயிற்று பிடிக்காதவங்க இஞ்சி சாப்பிடும்போது அது டைஜஸ்ட் ஆயிரும். ஓகே, எல்லாமே நம்ம காம்பினேஷன் தான் செய்திருக்கோம். கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.